வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே வந்து உறவுகள் பற்றி தான் பேச போகிறேன். முன்னாடிலாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, விட்டு கொடுத்தார் கெட்டு போவதில்லை அப்படின்னு. ஆனால் இப்போ அப்படியாங்க இருக்குது? நம்ம உறவுகள்கிட்ட எவ்வளோ தான் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போனாலும் நம்மளை ஒரு தூக்கி எறிஞ்சிடுறாங்க. விட்டு கொடுக்குறவங்கெல்லாம் ஏதோ ஒரு முட்டாள்கள் மாதிரி தான் இப்போ நிலைமைக்கு பார்க்கப்படுறாங்க. இன்றைக்கி இருப்பார், நாளைக்கு இல்லை, கோவப்பட்டு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எல்லோரும் அப்படி இருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. எல்லோரும் அவங்கவுங்க விஷயத்தில் கரெக்டாக தான் இருக்காங்க. அட்வைஸ் வந்து அடுத்தவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. விட்டு கொடுத்து போகிறவங்கலாம் இப்போதைய நிலைமைக்கு முட்டாள்கள் மட்டும்தான், முட்டாள்களாக மட்டும்தான் பார்க்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. ஒரு ஏமாளியாக விட்டு கொடுத்து போகிறவங்க வந்து ஒரு ஏமாளியாக, ஒரு இளிச்சவாயாக அப்படி தான் தெரியுறாங்க. அவங்க என்னமோ பெரிய உயர்ந்தவங்க மாதிரி, நம்ம என்னமோ ரொம்ப தாழ்ந்தவங்க மாதிரி, அவங்க அறிவாளி மாதிரி, விட்டு கொடுத்து போகிறவங்கெல்லாம் முட்டாள் மாதிரி, அவங்கெல்லாம் பெரிய கெத்தாக இருக்க மாதிரி, நம்மக்கிட்ட ஒன்றுக்குமே வழி இல்லாத மாதிரி, அந்த மாதிரி தான் பார்க்குறாங்க. இப்படி இருக்கிறவங்ககிட்ட விட்டு கொடுத்து போனால் என்ன, போகாட்ட என்ன, அப்படி தான் அப்படின்ட்டு நம்ம வாட்ட நம்ம வழியில் வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கணுங்க. உறவுகள் முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை தான், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நம்மளை எப்படி வச்சுருக்காங்க, ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளை எவ்வளோ அவமானப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது நம்ம மைண்டுக்கு தோணுதில்ல. அதெல்லாம் தாண்டி விட்டு கொடுத்து போனாலும் நம்மளை தூக்கி எறிய தான் செய்கிறாங்க. ஒரு தடவை விட்டு கொடுக்கலாம், ரெண்டு தடவை விட்டு கொடுக்கலாம். ஒவ்வொரு தடவையும் விட்டு கொடுத்து போகும்போது நம்ம மனசுலையும் வலி வருது இல்லைங்க. இந்த அனுபவம் நிறைய பேருக்கு நடந்திருக்கும். ஆனால் வெளிக்காட்டாமல் இருப்பீங்க, என்ன செய்ய அப்படின்ட்டு. நான் சொல்கிறது உண்மைனா கமெண்ட் பண்ணுங்கள். நிறையவே நடந்திருக்கு. கோவப்பட்டு என்ன செய்ய போகிற, பெரிய ஆளுக தானே, கொஞ்சம் அனுசரித்து போ. இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருப்பாங்களா, அவங்க சொல்கிறத கேளு. அதே பெரிய ஆளுங்க நம்ம சின்ன பிள்ளைங்க தானே, ஏன் நம்மக்கிட்ட விட்டு கொடுத்து போகலாம்ல. சாக போகிற அவங்களுக்கே அவ்வளோ இது இருந்துச்சுன்னா நம்மளுக்கு இருக்க தானேங்க செய்யும். என்ன தள்ளி கட்ட போகிறாங்க அவ்வளோ மொனப்பாக வெறப்பாக இருந்து.
வயசானவங்களுக்கு அவ் அவங்களுக்கே அவ்வளோ இருக்கும்போது நம்ம ஏங்க விட்டு கொடுத்து போகணும்? நம்ம என்னது இள ரத்தம், நம்மளுக்கும் அந்த இது இருக்கும்ல, கோபம் இருக்கும்ல. நம்ம மட்டும் எதுக்குங்க இறங்கி இறங்கி போகணும்? சாக போகிற நாளையில் உங்களுக்கே அவ்வளோ இருக்கும்போது எங்களுக்கு இருக்காதா? அதனால் நாங்கள் இப்படி தான். இஷ்டம்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுட்டு போயிட்டே இருங்க. உங்கள் பாதையை நீங்கள் பாருங்கள், எங்கள் பாதையை நாங்கள் பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். ஆண்டவன் எங்களுக்கு என்ன விதிச்சிருக்காரோ அது நடக்கும். நீங்கள் நினச்சி எங்களுக்கு எதுவும் மாறிட போகிறது கிடையாது. அவர் எங்கள் தலையில் என்ன எழுதியிருக்காரோ அதுபடி தான் நடக்கும். யார் யார் தலையெழுத்தையும் மாற்ற முடியாது. என் கர்மா எனக்கு வேலை செய்யும், உங்கள் கர்மா உங்களுக்கு வேலை செய்யும். நீங்கள் எப்படி பாரபட்சம் காட்டி இருக்கீங்களோ அதே மாதிரி கடவுள் உங்ககிட்ட காட்டுவார். நாங்கள் அப்படி செஞ்சுருந்தோம்னா எங்களுக்கு அந்த மாதிரி கண்டிப்பாக எங்களுக்கான தண்டனையை எங்களுக்கு கொடுப்பாரு. அதனால் உங்கள் பார்வையில் நாங்கள் திமிரு பிடிச்சவ, அகங்காரி, அப்படி இப்படின்னு எதோ எதை நினச்சாலும் சரிதான், இருந்துட்டு போகிறோம். எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. உங்கள் பார்வையில் அப்படி தானே, நான் அப்படியே இருந்துட்டு போகிறேன். சரிங்களா? உறவுகள் முக்கியம்தான், ஆனால் நம்ம தன்மானமும் அதை விட முக்கியம். அதனால் எங்கே இறங்கி போகணுமோ அங்கே மட்டும் இறங்கி போங்க. எல்லா இடத்துலையும் இறங்கி போய் உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக்கிறாதீங்க. இது என் வாழ்க்கையில் நான் அனுபவித்தது, அதனால் சொல்கிறேன். ஓகே, பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நான் எப்படி பேசுகிறேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? Okay, bye.